ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாளை வெள்ளிக்கிழமை தை அமாவாசை. தென்புலத்தார் என்று போற்றப்படுகின்ற முன்னோர்களுக்கு நாம் வழிபாடு செய்ய வேண்டிய தினம். அமாவாசை பித்ரு காரியங்கள் செய்வதற்கு உரிய தினம் என்பது பலருக்கும் தெரிந்திருந்தாலும் அதை ஐதீகப்படி எப்படி செய்வது என்பது சிலருக்கு மட்டுமே தெரிந்திருக்கும். அதை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். தை அமாவாசை நாள் முன்னோர் வழிபாடு செய்த பின் தெய்வ வழிபாடு, மந்திர ஜபம், தியானம் ஆகியவற்றை செய்வதற்கு ஏற்ற நாள். இந்த நாளில் நாம் செய்யும் வழிபாடும் தான தர்மங்களும் மற்ற நாட்களில் செய்வதை விட பல மடங்கு அதிக பலனை தரும். இந்த நாளில் நாம் செய்யும் தானங்களையும் தர்ப்பணம் போன்ற வழிபாடுகளையும் நம்முடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்பதாக ஐதீகம். தை அமாவாசை அன்று புனித நதிகள், கடலில் நீராடினால் முந்தைய அனைத்து பிறவிகளிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். அமாவாசைக்கு முந்தைய தினமும் சிறப்பானது. இது எவ்வளவு பேருக்கு தெரிந்திருக்கும் என்பது தெரியவில்லை. அன்றைய தினம் ஒரு கதை, அதாவது அமாவாசை விரத கதையை படித்த பிறகு மறுநாளான அமாவாசை என்று விரதம் இருக்கும் பெண்கள் சௌபாகியத்துடன் வாழ்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்தால் பித்ரு தோஷம் மட்டுமே நீங்கும். ஆனால் தை அமாவாசையில் விரதம் இருந்தால் பித்ரு தோஷத்துடன் சனியால் ஏற்படும் தோஷங்களும் மற்ற இதர தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அமாவாசைக்கு முந்தைய தினமும் சிறப்பானது என்று பார்த்தோம். இந்த அமாவாசைக்கு முந்தைய நாளில் படிக்க கேட்க வேண்டிய கதையை நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அத்துடன் பெண்கள் உட்பட அனைவரும் சொல்லத்தக்க பிரம்மதேவர் அருளிய பிருகத் தர்ம புராணத்தில் அமைந்துள்ள பித்ருஸ்துதியும் மற்றும் பித்ரு க்ஷோடச நாமாவளியும் சொல்லலாம். அதனால் பித்ரு தோஷமும் பித்ரு சாபம் இருப்பின் அனைத்தும் நீங்க பெறும். முன்னோர்கள் மகிழ்ந்து நம்மை ஆசீர்வதித்து செல்வர். அது நாமும் நமது சந்ததிகளும் மகிழ்ச்சியாக வாழ வழிவகுக்கும். அமாவாசைக்கு முந்தைய தினம் படிக்க கேட்க வேண்டிய விரத கதை. அழகாபுரி நாட்டு அரசன் அழகேசன் பராக்கிரமம் மிக்கவன். அவனுக்கு வாரிசு இல்லை. அதனால் மிகுந்த வருத்தத்தில் இருந்தான். அதை தீர்த்து கொள்ள அவன் தனது மனைவியோடு தீர்த்த யாத்திரை மேற்கொண்டான். அதன் பலனாக அவனுக்கு ஒரு மகன் பிறந்தான். மன்னன் மகிழ்ச்சியோடு இருந்தபோது ஒரு நாள் ஒரு அசரீரி கேட்டது. அதாவது அவனது மகன் இளமை பருவத்தை எட்டும்போது அவனது மகன் இறந்து போவான் என்று அது சொல்லவே மன்னன் மிகுந்த துக்கத்திலும் விரக்தியிலும் ஆழ்ந்தான். மன அமைதி வேண்டி அவன் பல கோவில்களுக்கு சென்றான். அப்படி சென்று கொண்டிருந்த போது ஒரு நாள் ஒரு காளி கோவில் ஒன்றில் அவன் வழிபட்டு கொண்டிருந்த போது, உன் மகன் இறந்ததும் அவனுக்கு மணம் செய்து வை, அவனது மனைவியின் மாங்கல்ய பலத்தால் அவன் மீண்டும் உயிர் பெறுவான்னு அந்த குரல் அசரீரியாக கேட்டது. இளமை பருவம் வந்ததும் இளவரசன் ஒரு நாள் இறந்து போனான். மன்னன் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க பெண் தேடினான். அப்போது பெற்றோரை இழந்து உறவினர்களின் கொடுமைக்கு ஆளாகி ஒரு பெண் வாழ்ந்து வந்தாள். அந்த இளம் பெண்ணை அவளது உறவினர்கள் ஏமாற்றி இந்த இறந்து போன இளவரசனுக்கு திருமணம் செய்து வைத்தனர். இருட்டிய பின்னர் இளவரசன் உடலோடு அவளை காட்டில் கொண்டு விட்டனர். அப்பாவியான அந்த பெண் கணவன் உறங்குவதாக நினைத்து கொண்டிருந்தாள். விடிந்த பின் தான் அவளுக்கு உண்மை தெரிய வந்தது.
ஓவென்று கதறி அழுதாள், தவித்தாள். தனக்கு தெரிந்த தெய்வங்களின் பெயர்களை எல்லாம் சொல்லி வேண்டினாள். அப்போது உலகத்தின் தாயான ஈஸ்வரி அவளது அழுகுரல் கேட்டு மனம் இறங்கினாள். இறந்து கிடந்த இளவரசனை ஈசனின் அனுமதியோடு உயிர் பெற்று எழச் செய்தாள். இந்த சம்பவம் நடந்த தினம் ஒரு அமாவாசை நாள். தனக்கு அருளிய தேவியிடம் அந்த பெண் இருண்டு போன தனது வாழ்வை ஒளிபெற செய்தது போலவே அமாவாசை நாட்களில் அம்மனை வழிபடும் பெண்களுக்கும் தாங்கள் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். மகிழ்ந்தாள் அம்பிகை. அமாவாசைக்கு முன்தினம் அவளது கதையை படித்துவிட்டு மறுநாள் விரதம் இருந்து மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்களை உரியவர்களுக்கு தானம் செய்து தந்து தன்னை வழிபடும் பெண்களுக்கு தாலிபாகியம் நிலைக்கும் என்று அவர்களது இல்லத்தில் அஷ்டலட்சுமி கட்டாட்சம் நிலவும் என்று சொல்லி அம்பிகை மறைந்தாள். அமாவாசை அன்று காலையில் எழுந்து ஆறு அல்லது குளங்களில் நீராடி சூரியோதயத்திற்கு முன்னதாகவே எள், தர்பை புல் ஆகியவற்றை கொண்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டும். அத்துடன் மறைந்த முன்னோர்களுக்கு அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை செய்து வைத்து வழிபட வேண்டும். அவர்கள் மனம் மகிழ்ந்தால் நம் வாழ்விலும் மகிழ்ச்சி பெருகும். இந்த விரத கதையை கேட்டும் பின் விரதம் என்பது அன்று பித்ரு பூஜைகள் முடித்து பின் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு பெரிய சம்பிரதாயம் கிடையாது. இவ்வாறு இந்த விரத கதை கேட்டு அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட சகல சௌபாகியமும் கிட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம் பிரம்மதேவர் அருளிய பிருஹத் தர்ம புராணத்தில் உள்ள பித்ரு ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இது தென்புலத்தாராகிய பித்ரு தேவர்களை பற்றியது. பெற்றோர் இல்லாதவர்கள் அமாவாசை மற்றும் மகாலயபக்ஷம் போன்ற புண்ணிய தினங்களில் அவர்களின் மறைந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற பிரம்மதேவர் அருளிய இந்த ஸ்தோத்திரத்தை சொல்வது அவசியம். தர்ப்பணம் இதுவரை செய்யாமல் இருப்பினும் பித்ரு தோஷம் இருப்பினும் அனைத்தும் மறைய நீங்க வழிவகுக்கும். இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், எவருடைய நமஸ்காரமும் ஸ்தோத்திரமும் கோட்டி முறை பித்ருக்களின் தர்ப்பணம் செய்ததற்கும் 100 அஸ்வமேதங்களை செய்ததற்கும் ஈடாகுமோ அத்தகைய பித்ருதேவருக்கு நமஸ்காரம். பித்ருதேவரின் புண்ணியமான இந்த ஸ்தோத்திரத்தை யார் ஒருவர் முழு முயற்சியோடு பித்ரு சிராத்தத்திலும் தனது பிறந்த நாளிலும் அமாவாசை போன்ற புண்ணிய காலங்களிலும் பித்ருவின் முன்னின்று படிக்கிறார்களோ அவனுக்கு சர்வஞத்துவம் முதலியவற்றில் அடையக்கூடாதது என்று ஒன்றுமில்லை. ஒரு மகன் தான் தெரியாமல் அறியாமல் செய்த தீய செயல்களாக இருந்த போதிலும் பித்ருதேவரை ஸ்தோத்திரம் செய்தால் அவன் பிராயச்சித்தம் செய்து சுக்கமடையலாம். பித்ருக்களுக்கு பிரீத்தியை செய்த அவன் எல்லா கர்மாவிலும் தகுதி உடையவனாகிறான் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். பித்ருஸ்துதி. பிரம்மோவாச்ச. ஓம் நமః பித்ரே ஜன்மதாத்ரே சர்வதேவமயாய ச சுகதாய பிரசன்னாய சுப்ரீதாய மகாத்மனே சர்வயஜ்ஞஸ்வரூபாய ஸ்வர்காய பரமேஷ்டினே சர்வதீர்த்தாவலோகாய लोकाय करुणासागराय च नमः सदाशुतोषाय शिवरूपाय ते नमः। सदापराधक्षमिने सुखाय सुखदाय च दुर्लभं मानुषमिदं येन लब्धं मया वपुः सम्भावनीयं धर्मार्थे तस्मै पित्रे नमो नमः। तीर्थस्नानतपोहोम जपादि यस्य दर्शनं महागुरोश्च गुरवे तस्मै पित्रे नमो नमः। यस्य प्रणामस्तवानात् कोटिशः पितृतर्पणम् अश्वमेधशतैस्तुल्यं तस्मै पित्रे नमो नमः। इदं स्तोत्रं पितृः पुण्यं यः पठेत् प्रयतो नरः प्रत्यहं प्रातरुत्थाय पितृश्राद्धदिनेऽपि च स्वजन्मदिवसे साक्षात् पितुरग्रे स्थितोऽपि वा न तस्य दुर्लभं किञ्चित् सर्वज्ञतादिवाञ्छितं नानापकर्म कृत्वापि यस्तौति पितरं सुतः सध्रुवं प्रविधायैव प्रायश्चित्तं सुखी भवेत्। पितृप्रीतिकरो नित्यं सर्वकर्माण्यतार्हति। पितृप्रीतिकरो नित्यं सर्वकर्माण्यतार्हति। इति श्रीपितृस्तुति सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्। இந்த ஸ்தோத்திரத்தின் பொருள்: பிரம்மதேவர் கூறினார், ஜன்மத்தை அவர் எல்லா தேவர்களின் வடிவானவர், சுக்கத்தை கொடுப்பவர், அதனால் மகிழ்ந்தவர், நல்ல விருப்புடையவர், பெரியவருமான அந்த பித்ரு தேவருக்கு நமஸ்காரம். எல்லா யஜ்ஞங்களின் வடிவமானவர், ஸ்வர்க்கமானவர், பிரம்மாவானவர், எல்லா தீர்த்தங்களையும் கண்டவருக்கும் கருணை கடலானவருக்கும் அந்த பித்ருதேவருக்கு நமஸ்காரம். எப்போதும் விரைவில் மகிழ்பவர், சிவ வடிவமானவரான அந்த பித்ருதேவருக்கு நமஸ்காரம். எப்போதும் பிழைகளை பொறுப்பவர், சுக்க வடிவமானவர், சுக்கத்தை அளிப்பவரான பித்ருதேவருக்கு நமஸ்காரம். கிடைத்தற்கரியதும் அறத்தையும் பொருளையும் பெறுதல் பொருட்டு அமைந்ததுமான இந்த மனித உடலை எவர் மூலமாக அடைந்தேனோ அத்தகைய பித்ருதேவருக்கு நமஸ்காரம். எவருடைய தர்ஷனம், தீர்த்தம், ஸ்நானம், தவம், ஹோமம், ஜபம் முதலியவற்றின் புண்ணிய பலனாக அமையுமோ அத்தகைய மகா குருவுக்கும் குருவான பித்ருதேவருக்கு நமஸ்காரம். எவருடைய நமஸ்காரமும் ஸ்தோத்திரமும் கோட்டி முறை பித்ருக்களின் தர்ப்பணம் செய்ததற்கும் 100 அஸ்வமேதங்களை செய்ததற்கும் ஈடாகுமோ அத்தகைய பித்ருதேவருக்கு நமஸ்காரம். பித்ருதேவரின் புண்ணியமான இந்த ஸ்தோத்திரத்தை எந்த மனிதர் முயற்சியோடு பித்ரு சிராதத்திலும் தன் பிறந்த நாளிலும் பித்ருவின் முன்னின்று படிக்கிறானோ அவனுக்கு சர்வஜத்துவம் முதலியவற்றில் அடையக்கூடாதது என்று ஒன்றுமில்லை. ஒரு மகன் அறியாமலும் பலவிதமான தீய செயல்களை செய்த போதிலும் பித்ருதேவரை ஸ்தோத்திரம் செய்தால் அவன் பிராயச்சித்தம் செய்து சுகமடையலாம். பித்ருக்களுக்கு பிரீத்தியை செய்த அவன் எல்லா கர்மாவிலும் தகுதி உடையவனாகிறான். இது இந்த ஸ்தோத்திரத்தோட பொருள். அடுத்து நாம் ஸ்ரீ பித்ருதேவதா க்ஷோடச நாமாவளி பார்க்கலாம். ஸ்ரீ பித்ருதேவதா க்ஷோடச நாமாவளி. ஓம் ஸ்ரீ பித்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் ஸ்ரீ பிதாமகாய நமஹ. ஓம் ஸ்ரீ பிதாமஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ பிரபிதாமகாய நமஹ. ஓம் ஸ்ரீ பிரபிதாமஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மாதாமகாய நமஹ. ஓம் ஸ்ரீ மாதாமஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மாதுபிதாமகாய நமஹ. ஓம் ஸ்ரீ மாதுபிதாமஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ மாது பிரபிதாமகாய நமஹ. ஓம் ஸ்ரீ மாது பிரபிதாமஹ்யை நமஹ. ஓம் ஸ்ரீ வசுருத்ர ஆதித்யாய நமஹ. ஓம் ஸ்ரீ ஸ்வதாயை ஸ்வாஹாயை நமஹ. ஓம் ஸ்ரீ காருண்ய பித்ருதேவதாப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீ சர்வ பித்ருதேவதாப்யோ நமோ நமஹ. நமோ நமஹ. நமோ நமஹ. இதை அனைவரும் தவறாமல் இந்த தினத்தில் பாராயணம் செய்து பலன் பெறவும். வேர்கள் இல்லாத விருட்சங்கள் இல்லை, விதைகள் இல்லாத கனிகள் இல்லை, முன்னோர்களின் சாயல் இல்லாமல் நம் தலைமுறைகளே இல்லை என்கிறது கருட புராணம். வாழையடி வாழையென நம்மை வாழ்விக்கும் நம் முன்னோர்களை இந்த தை அமாவாசை தினத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு வழிபட்டு நலமும் வளமும் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.